தமிழ்நாட்டில் வர வர இந்த காமெடி பீஸு, சி காமெடி பீஸுங்கிற பாருங்க, அதாவது காமெடி சொல்லக்கூடிய அவர்கள் மக்கள் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க. மக்களை எப்படியாவது சிரிக்க வைப்பதற்காக, நகைச்சுவை உணர்வை தூண்டுவதற்காக அப்பப்போ நகைச்சுவை நடிகர்கள் தோன்றுவது, நகைச்சுவை வந்து வெளியிடுவது, இதெல்லாம் வந்து இயல்பு தான். ஆனால் இப்போ சமீபத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, அரசியல்வாதிகள், அரசியல் செய்யக்கூடியவர்கள், அமைச்சர் பெருமக்கள் அவங்களே வர வர காமெடியெல்லாம் பண்ணி மக்களை வந்து ஒரு மகிழ்ச்சி வெள்ளத்தில் வந்து பொங்க வைக்கலாம். அதாவது சென்னையில் பெருவெள்ளம் வந்துச்சு, அந்த சென்னை பெருவெள்ளத்தையும் பொருட்படுத்தாமல் அங்கே மக்கள் கஷ்டப்படுறாங்க, அங்கே வந்து அவதிப்படுறாங்க, அவங்க துன்பப்படுறாங்க. அதையெல்லாம் மீறி அந்த மக்கள் சிரிக்கக்கூடிய அளவுக்கு காமெடி பண்ண அமைச்சர்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் தமிழ்நாடு அரசினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் நேற்று ஒரு அற்புதமான காமெடியை, அது கல்யாண வீட்டுக்கு போனா அங்க இருக்கக்கூடிய மணமக்களை வாழ்த்தலாம், மணமக்களுடைய பெற்றோர்களை வாழ்த்தலாம், கல்யாண வீட்டுக்கு போனா நான் தான் மாப்பிள்ளையா இருப்பேன், இலவு வீட்டுக்கு போனா நான் தான் பணமா இருப்பேன் அப்படின்லாம் இருப்பாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நேத்து நடந்துச்சு. அது நம்ம பேச வேண்டியது இல்லை. அது கல்யாணம் பண்ணாங்களா, திராவிடம் பண்ணாங்களா, அந்த திராவிடம் பண்ண போன இடத்துல வந்து திராவிட மாடலை பத்திலாம் பேசினாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அமைச்சர் சேகர் பாபு ஒரு வலுவான காமெடி ஒன்றை எடுத்து வச்சிருக்கிறாப்ல. அப்படி வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படி தமிழ்நாட்டில் நிறைய வகையான ராமர்களை பார்த்திருப்போம். அது நமக்கு தெரிஞ்ச ராமர்லாம் வந்து ராமர் வேஷம் போட்டுட்டு தெருவில் வந்து அரே ராமா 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 அப்படின்ட்டு பிச்சை எடுத்துட்டு வருவாங்க. அந்த வகையான ராமர்கள் பார்த்துருக்கோம். ஒரு சில ராமர்கள் வந்து அந்த நீல நிறத்துல வந்து உடம்பு முழுக்க பூசிக்கிட்டு ஒரு அம்பு வில்லோட அப்படி வந்து இருப்பாங்க. அந்த படங்களா பார்த்துருக்கோம், அவங்கள நேரில் பார்த்ததில்ல, படங்களா பார்த்துருக்கோம். இன்னும் வந்து இந்த நகைச்சுவை உணர்வை தூண்டுற மாதிரி ஒரு ராமர் அப்படின்னு புதுசாக ஒருத்தரை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அப்படி வந்து இந்த ராமரை வந்து நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். தம்பி டேய், இந்த ராமர் இல்லடா, நீ வேற, இவர் விஜய் டிவி ராமர்ரா. இப்ப தமிழ்நாட்டுக்கு புது ராமர் ஒருத்தர் வந்திருக்கிறாப்ல. அவர் வந்து யாருன்னா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க stalin தான் அப்படின்னு நான் சொல்லலைங்க ஐயா, இந்த காமெடியை நான் சொல்லலை, இது சொன்னது மிஸ்டர் சேகர் பாபு. அவர் அமைச்சரா இருக்கிறாரு. அமைச்சர் முதலமைச்சரை உட்கார வச்சுக்கிட்டு அவரை வந்து இந்த அளவுக்கு ஒருத்தர் வந்து காமெடி பண்ணுவாப்ல அப்படின்றது வந்து வரலாற்று இதான் முதல் முறையா இருக்கு. வரலாறு காணாத சென்னை பெருவெள்ளத்துக்கு நடுவுல இப்படி ஒரு அற்புதமான வார்த்தைகளை சொன்ன அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு நம்ம வாழ்த்துக்களை சொல்லிட்டு வீடியோக்குள்ள போவோமா ஃப்ரெண்ட்ஸ்? அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். பி கே மூர்த்தி அப்படிங்கிற திமுகவினுடைய பொறுப்பாளர், அவர் வந்து கழகத்துக்காக நிறைய உழைச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து கழகத்துக்காக முட்டு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு மாநிலத்தின் முதலமைச்சர் வந்து பாராட்டி பேசினாரு. அந்த திருமணத்துக்கு போயிருந்தாங்க. அந்த திருமணத்துக்கு போன இடத்துல மேயர் பிரியா இருக்காங்கல்ல, அவங்க ஒரு பக்கம், அதாவது காமெடி பண்றதுல யார் வந்து அல்டிமேட்டு. இப்போ வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்குற சில பேரை பார்த்துருப்போம், அதுல மொரட்டு முட்டு ஊபிஸ் இருக்கிறாங்க, நம்ம அண்ணன் அண்டா செந்தில் இருக்கிறாரு, அந்த மாதிரி நிறைய யூடியூப் சேனல்கள், வாடகை வாய்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்க வந்து திமுக அரசாங்கத்துக்கு முட்டு கொடுப்பாங்க. ஆனா மக்களை சிரிக்க வைக்கக்கூடிய, சிந்திக்க வைக்கக்கூடிய அந்த மாதிரி நகைச்சுவை உணர்வு கலந்த பேச்சுகள் இருக்குல்ல, அதுல வந்து யார் இன்னைக்கு வந்து தலை சிறந்த காமெடியனா இருக்க போறாங்க அப்படிங்கிறதுல வந்து ஒரு போட்டா போட்டி நடந்துகிட்டு இருக்கு. அதுல அமைச்சர் சேகர் பாபு ஒரு பக்கம் காமெடி பண்ணாருன்னா, ஒரு பக்கம் மேயர் பிரியா அவர்கள். மேயர் பிரியா வந்து சொல்றாங்க, நாங்க வந்து சென்னையை வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா நாங்க இந்த தண்ணியெல்லாம் வந்து நாங்க அப்புறப்படுத்தி இருக்கிறோம், அவ்வளவு உழைப்பை நாங்க செலுத்தி இருக்கிறோம் அப்படின்னு அங்க மேடையில நல்லா பேசினாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது திராவிட மாடல் அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம்னாங்க. அந்த திராவிட மாடல்லாம் என்னன்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு இன்ன வரைக்கும் பதில் வரல, யாரும் சொல்லவும் இல்லை. திராவிடம்னா ஒண்ணு சமூக நீதிம்பாங்க, அப்புறம் பெண்ணிய உரிமைம்பாங்க, திராவிடம் படிக்க வச்சதும்பாங்க, திராவிடம் தான் இங்க வந்து பகுத்தறிவை புகுத்துச்சும்பாங்க, அப்புறம் திராவிடம்னா என்னென்னமோ காரணம்லாம் சொன்னாங்க. அப்புறம் கடைசியா வந்து எங்க நின்னாங்க அப்படின்னா, திராவிடம் என்பது திருமணம் இருக்குல்லங்க, திருமணம் அதான் திராவிடம்னாங்க. இப்ப திராவிடத்துக்கு தான் போயிருக்காங்க. அந்த திராவிடத்துக்கு போய் அங்க திராவிட திருவாளர்கள் பேசின அடுத்த திராவிட மாடல்னா என்னங்கிறதுனா, வெள்ளத்துல இருந்து மீட்கிறது தான் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி புதுசா ஒரு உருட்டை உருட்டிருக்காங்க. அது எது எப்படியோ. அப்படி மேயர் பிரியா ஒரு பக்கம் காமெடி பண்ணிட்டு இருக்கும்பொழுது சேகர் பாபு, நான் என்ன சலைச்சால உன்னை விட சீனியர்மா, நீ இப்பதான் கட்சிக்கு வந்திருக்கிற, இப்பதான் நீ மேயரா இருக்க, நான் வந்து அதிமுகவில் இருக்கிறதுல இருந்தே அங்கிருந்தே கொஞ்சம் கொஞ்சமா அரசியல் கத்துக்கிட்டு எப்படியெல்லாம் காமெடி பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கேன்னா நான் எவ்வளவு பெரிய சீனியர், நான் அடிக்கிறேன் பாரு காமெடி அப்படின்ட்டு அவர் ஒரு காமெடி சொல்றாரு. இந்த மாதிரி சென்னையை வந்து வெள்ளத்திலிருந்து மீட்டவர் மாநிலத்தின் முதலமைச்சர், ஏரி மீட்ட ராமர்னு சொல்லி ஏற்கனவே வந்து இந்த மதுராந்தகம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு கோயில் வச்சு வழிபட்டு இருக்காங்க. அந்த ஏரி காத்த ராமரை போல இன்னைக்கு சென்னையை மீட்ட ராமர் நம்மளுடைய முதலமைச்சர் மு க stalin என்பதை சொன்னால் அது மிகையாகாது அப்படின்னு ஒரு அல்டிமேட் காமெடியை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணினுடைய தலை சிறந்த காமெடியாக அந்த காமெடியை நம்ம எடுத்துக்கலாம். இப்ப அண்ணன் சேகர் பாபு அவர்கள் சொன்னதுல நமக்கு சில கேள்விகள் இருக்கு. சென்னையை மீட்ட ராமர்னு சொல்றீங்களே, அவர் சென்னையை எங்க இருந்து மீட்டாரு, யாருக்கிட்ட இருந்து மீட்டாரு? சீதையை வந்து ராவணன் இருந்து மீட்டது மாதிரி சென்னையை வந்து வேற யாரும் கடத்தி கொண்டு போய் வச்சிருந்து, கடல் கடந்து போய் கடத்தி வச்சிருந்து அதை வந்து போய் ஐயா வந்து சண்டை போட்டு மீட்டு இந்த அணிலு இந்த குரங்கு இதெல்லாம் வச்சு மீட்டு கொண்டு வந்தாரா? எதன் அடிப்படையில் அவரை நீங்க ராமர்னு சொல்றீங்க? ஒன்னு கேரக்டர் வைஸ் அவர் ராமரா இருக்கணும், இல்ல ஆக்டிவிட்டி வைஸ் அவர் ராமரா இருக்கணும், இல்ல அவருடைய அந்த வயது அதை ஒற்று வந்து நீங்க அவரை ராமர்னு சொல்லணும். எதன் அடிப்படையில் ராமர்னு சொல்றீங்க? அப்படி என்னத்தை சென்னையை காத்தாரு? உண்மையிலுமே அவர் சென்னையை காத்த ராமர் என்றால் எப்படி காத்திருக்காரு தெரியுமா? ப்ளீச்சிங் பவுடர் இருக்குல்ல, அந்த ப்ளீச்சிங் பவுடரை போட்டு தெருக்களை வந்து சுத்தப்படுத்துறதுக்காக, கிருமிகள் பரவாம இருக்கிறதுக்காக ப்ளீச்சிங் பவுடர் போடுறது வழக்கம். ஆனா ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலா மைதா மாவை கலந்து போட்டு மைதா மாவுல கிருமியை கொல்ல முடியும்னு கண்டுபிடிச்சிருக்காருல, அதுல வேணா அவர் ராமரா இருக்கலாம்.
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அத்தனை இடங்களிலும் தெளிக்கப்பட்டது என்னவோ ப்ளீச்சிங் பவுடர் தான். ஆனால் எங்கள் பகுதிகளில் அள்ளி தெளிக்கப்பட்டதுதான் இந்தியாவிலேயே இதுவரை பயன்படுத்தப்படாத ப்ளீச்சிங் பவுடர் தெளித்தனர். ப்ளீச்சிங் பவுடர் தெளித்தும் அதற்கான வாடையே இல்லாமல் கிடந்ததால் சந்தேகமடைந்த அப்பகுதி மக்கள் தெளிக்கப்பட்டிருந்த பவுடரை எடுத்து முகர்ந்து பார்த்தனர். அப்போது தூவப்பட்டது ப்ளீச்சிங் பவுடர் அல்ல, மைதா மாவு என்பது தெரிய வர உடனே தூய்மை பணியாளர்களிடம் சென்று அருகே இருந்த மூட்டையை பார்த்தபோது அதில் பேக்கரிகளில் பிஸ்கட் மற்றும் ரொட்டி தயாரிக்க பயன்படுத்தப்படும் மைதா மாவு என்பது தெரிய வந்தது.
இதுல நடுவுல சயின்டிஸ்ட் யாரோ ஒருத்தர் ராமர்னு நம்ம பேர் கேள்விப்பட்டிருக்கோம். அது எப்படியோ அப்படிப்பட்ட ஒரு விஞ்ஞானி ஐயா மாநிலத்தின் முதலமைச்சர் மு க stalin. சரி, சென்னையை மீட்ட ராமர்னு அவர் சொல்றீங்கல்ல, சென்னையை எந்த இடத்துல மீட்டாரு?
நீங்க போற பகுதிகளில் மட்டுமா, நீங்க பயணிக்கிற சாலைகளில் மட்டுமா, இல்ல உங்களுடைய வீடுகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டுமா? சென்னையில எழுபது விழுக்காட்டு மக்கள் உங்க மேல கோபமா இருக்கிறான். எழுபது விட்டு விழுக்காட்டு மக்கள் வந்து எங்களுக்கு வந்து சரியான முறையான அந்த இதை வந்து வெள்ள எச்சரிக்கையை எங்களுக்கு கொடுக்கல, எங்களை வெள்ளத்திலிருந்து இவர்கள் மீட்கல, தண்ணி வந்து எல்லா வீடுகளையும் பூந்துருச்சு. அதுல ஒரு அம்மா stalin தான் வாராரு, விடியல் தர போறாருன்னாங்க, stalin தான் வாராரு நீந்த விட்டு போனாரு அப்படின்னு ஒரு அம்மா அதை கவுண்டர் கொடுத்தே பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது நீங்க எந்த இடத்துல சென்னையை மீட்டீங்க? எண்ணூர்ல எண்ணெய் க எண்ணெய் கழிவுகள் வந்து ஆத்துல கலக்குது. ஆத்துல கலந்து இன்னைக்கு முழுக்க அது கடல்ல கலந்துருக்கு. ஏற்கனவே எண்ணூறு மீனுக்கு வந்து வியாபாரம் இல்லை, அங்க இருக்கிற மீனவர்கள் ஏற்கனவே கஷ்டப்பட்டு இருக்கான். அப்படி அந்த எண்ணூறு சிபிசிஎல் அந்த எண்ணெய் வந்து முழுக்க கலந்துருக்குது. அதை தடுத்தாரா உங்க ராமர்? அதை வந்து வேடிக்கை தானே பார்த்தாரு மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க stalin. ஒரு அந்த ஐந்து பர்லாங் சாலையில அஞ்சு பேருக்கு வந்து இடுபாடுக்குள்ள சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது பதினஞ்சு பேர்னு சொன்னாங்க, கடைசியில் ரெண்டு பேர் தான் இறந்தாங்க. இன்னைக்கு ரெண்டு பேருக்கு நிவாரணம் வந்து கொடுத்துருக்கீங்க. அந்த ரெண்டு பேர் சாகும் பொழுது உங்க ராமர் போய் காப்பாத்திட்டாரா? கீழே உடஞ்ச அந்த பில்டிங் போகும்போது அனுமார் சஞ்சீவி மலையை தூக்குனது மாதிரி ஐயா மு க stalin போய் அந்த கீழே உள்ள பில்டிங்கை தூக்கிட்டு மேல பறந்து போய் அந்த ரெண்டு பேரை காப்பாத்திட்டாரா? அப்படி காப்பாத்திருந்தாரு, எந்த உயிர் சேதமும் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு நிவாரண உதவி கொடுத்தீங்க? எதுக்கு ஒருத்தருக்கு பதினாறு லட்சமும் இன்னொருத்தங்களுக்கு பதினஞ்சு லட்சமும் நீங்க வந்து அறிவிச்சிருக்கீங்க? இந்த அரசாங்கம் சென்னையை காத்த ராமர்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒரு அடிப்படை தகுதி ஏதாவது ஒண்ணு இருக்கா? கேட்டா வரலாறு காணாத மழை. எந்த வரலாற்றுல காணோம்? நீங்க ஆட்சியில் இருந்த வரலாற்றுல காணோமா? இல்ல இதுவரைக்கும் நடந்த ஒட்டுமொத்த மழை சேதத்திலையும் வந்து இந்த இதை சொல்றாங்களா? எதன் அடிப்படையிலையும் இவங்க பேசுறது உண்மையே கிடையாது, முழுக்க பொய். இவங்க ஒரு டேட்டா கொடுக்குறாங்க, அங்கிருந்து வெதர் ரிப்போர்ட்ல இருந்து வரக்கூடிய அந்த அறிக்கை வந்து வேற மாதிரி இருக்கு. அதுல வந்து இப்போ வந்து பேஞ்சது கம்மியான மழை தான் அப்படிங்கிறத தெளிவா கிராஃப் போட்டு படம் போட்டு காமிச்சிட்டான். நம்ம ஆளுங்களுக்கு தான் படிக்க தெரியாது, திமுகவில் இருக்கிற யாருக்கும் படிக்க தெரியாது, திமுகவில் இருக்கிற வந்து அமைச்சர் பெருமக்களுக்கு இந்த டேட்டா அனலிஸ்ட்னா என்னன்னு தெரியாது. இங்க இருக்கிற அதிகாரிகளை வைத்துக்கொண்டு அதிகாரிகள் வந்து சொல்றத அடிப்படையில் தான் இன்னைக்கு ஆட்சி இயங்கிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஐயா மு க stalin உக்கு உண்மையிலுமே அந்த அறிவுன்றது இருந்திருந்தா, மழை வெள்ளத்தை எப்படி தடுக்கிறதுங்கிற அந்த இது வந்து தெரிஞ்சிருந்தா அவர் முன்கூட்டியே நாலாயிரம் கோடியை செலவு செஞ்சதை ஆய்வு செஞ்சிருப்பார்ல. அவர் நாலாயிரம் கோடிங்கிறாரு. இந்த மாநிலத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் கே நேரு இருக்கார்ல, அவர் சொல்றாரு ரெண்டாயிரத்தி சில்லற கோடி தாங்க நாங்க செலவு பண்ணோம், ஆறாயிரம் கோடி ப்ராஜெக்ட், ஆனா ரெண்டாயிரம் கோடி தான் செலவு செஞ்சோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. மேயர் பிரியா எல்லாத்தையும் நாங்க முடிச்சிட்டோங்கிறாரு. இதுக்கு எப்படி முட்டு கொடுக்கறதுன்னு தெரியாம அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. அதாவது சென்னையை காத்த ராமரனுடைய வாரிசுகள் இருக்காங்கல்ல, இந்த அக்கா கனிமொழி அவர்கள், அப்புறம் இன்னும் அண்ணன் மா சுப்பிரமணியன், இவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? கடல் தண்ணியை உள்வாங்கிக்கலாங்க, அதுக்கு நாங்க என்னங்க பண்றது? டேய், ஒண்ணு மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க stalin சென்னை பெருவெள்ளத்திலிருந்து மக்களை மீட்டுட்டாருன்னு சொல்லு, இல்ல தண்ணி வந்து இங்கிட்டு உள்ள வந்துருச்சு, தண்ணி வந்து வெளியேறல, அதனால மக்கள் அவதிப்பட்டாங்கன்னு சொல்லு. இதையும் சொல்றீங்க அதையும் சொல்றீங்க, எதுதாண்டா உண்மை? அதே மாதிரி இன்னொரு பக்கம் மாநிலத்தின் முதலமைச்சர் வந்து சென்னையை மீட்டுட்டாருன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாதிப்புக்கு உள்ளானதை விட இப்ப கம்மியா தானே பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. எது உண்மை?
மக்கள் பாதிக்கப்படவே இல்லைங்கிறது உண்மையா? இல்ல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதை நீங்க மறைச்சிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சோட ஒப்பிட்டு நீங்க முட்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிறது உண்மையா? இப்ப இதுல எதுவுமே நமக்கு தெளிவா இவங்க சொல்றது இல்லை. ஏன்னா திராவிடம் என்பதே திருட்டுத்தனம் தான், திருட்டுத்தனம் என்பதுதான் திராவிடம். அன்னைக்கு பெரியாரை தூக்கிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு ராமருங்கிறீங்க. இதுல வந்து பாஜகவின் பி டீம்னு நம்மள சொல்லுவாங்க. நீங்க வந்து திமுகவுக்கு எதிராக பேசிட்டீங்கன்னா பாஜகவின் பி டீம் அப்படிம்பாங்க. ஆனா இவங்க தொண்ணூறு விழுக்காடு எங்கள் கட்சியில் இருக்கிறது இந்துக்கள் தானே சொல்லுவாங்க. பாஜக வேலை தூக்கும் பொழுது இவங்களும் வேலை தூக்கிட்டு பின்னாடியே போவாங்க. நம்ம வேலை தூக்கணும்னா பாஜகவோட பி டீம் பாத்தியெல்லாம் வேலை தூக்கிட்டாங்க அப்படின்னு உட்காந்து நாலு பேர் அந்த பெரியாரிஸ்டுகள், பெரியாரியவாதிகள், பெரியாரினுடைய போர்வைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சில பரதேசிகள் உட்காந்துட்டு பேசுவோம். அது யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நான் அவங்களுக்கெல்லாம் பாருங்க நூத்தி எண்பத்தி ரெண்டு சேனல் இருக்குதுங்க, நமக்குன்னு எதுவுமே இல்லைங்க அப்படின்னு இந்த மீசை இப்படி வலிச்சு விட்டுக்கிட்டு, மீசை இப்படி சுருட்டி விட்டுக்கிட்டு, முடிய ஒரு நாலு பக்கம் சுருட்டி விட்டுக்கிட்டு அந்த வயசான ஒருத்தர் இருக்கிறாரு, சுகர் பேஷண்ட்டு, நம்ம மாமன் என்ன அவர் வந்து ஏதாவது உட்காந்துட்டு பேசிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி பெரியாரினுடைய கொள்கைகளை தத்துவத்தை ஏற்றுக்கொள்றதுல திராவிட முன்னேற்ற கழகம் போல எந்த கட்சியும் கிடையாது அப்படிம்பாங்க. ஆனா அவங்க கட்சியில இருக்கவங்களே சொல்லுவாங்க, இந்துவாக இருக்கிறதில் நான் பெருமை கொள்கிறேன். யாரு? இதே அமைச்சர் பி கே சேகர் பாபு இருக்கார்ல, அவர் தான் பேசினாரு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு ஐயா உதயநிதி stalin உம் பேசினாரு, இதே எங்க ஐயா சேகர் பாபுவும் சொன்னாரு. சனாதனத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை நாங்கள் ஒழிப்பதின் மூலியமாக, சனாதன பாகுபாட்டை ஒழிப்பதின் மூலியமாக சனாதனத்தை ஒட்டுமொத்தமாக ஒழித்து விடுவோம், நசுக்கி விடுவோம், பிதுக்கி விடுவோம் அப்படின்னு அன்னைக்கு சேகர் பாபு பேசினாரு. ஆனா இன்னைக்கு அதே சனாதனத்தை மூலமாக கொண்டிருக்கக்கூடிய கட்டுக்கதைகள் கட்டி சொல்லப்பட்ட ராமர் என்கின்ற கதாபாத்திரத்தை உங்க மாநிலத்தின் முதலமைச்சருக்கு நீங்க வைப்பீங்கன்னா நீங்க சங்கிகளா? இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க நாங்க சங்கிகளா? ஏண்டா இதுக்கு பதில் மட்டும் சொல்லுங்கடா. எதன் அடிப்படையில் நீ ராமருங்கிற? பெரியார் இதுதான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரா? பெரியார் ராமரை எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காருங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்படி இருக்கும் பொழுது அந்த ராமரை உங்க மு க stalin ஐ நீங்க சொல்றீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தங்கிறத மட்டும் சொல்லு. நீங்க அப்படியே படிப்படியா பாஜக பக்கம் சாய போறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு கூட்டணி வைக்க போறீங்க அப்படிங்கிற விதத்துல எடுத்துக்கிறதா, இல்ல பாஜகவை தமிழ்நாட்டில் எப்படியாவது வளர்த்து விட்டணுங்கிறதுக்காக இவருக்கு ராமர் பட்டம் கொடுக்குறீங்களா? ஏற்கனவே வட மாநிலத்துல இந்த நாட்டினுடைய பிரதமர் ஐயா modi இருக்கார்ல, அவர் இப்படித்தான் நான் ராமராஜ்யத்தை அமைக்க போறேன், மரா தேசமே ராமராஜ்யமே அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பேசிட்டாரு. அவரு ராமருங்கிறாரு, இங்க நீங்க ராமருங்கிறீங்க. அப்ப இந்த லட்சுமணன் இந்த அனுமார்லாம் யாரு? இப்ப மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க stalin ராமர், சார் ரைட் ராமர் வச்சுக்குவோம். அப்ப லட்சுமணன் யாரு? அதை மட்டும் சொல்லுங்க. இல்ல அவங்களுக்கு உதவி செஞ்ச அனுமார் யாரு? ஐயா சேகர் பாபுவா, ஐயா கே என் நேருவா, அல்லது துரைமுருகனா, அல்லது ஐயா பொன்முடியா, ஐயா K K S S R ராமச்சந்திரனா? யாரு உங்களுக்கு அனுமார்? அதை மட்டும் சொல்லுங்க. அந்த அனுமாரை மட்டும் நாங்க பார்த்து தரிசிக்கிறோம். அனுமார்னா நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது. அதாவது ராமனையும் சீதையையும், ஐயா மு க stalin ராமர்னா சீதை வந்து நம்ம அம்மா துர்கா, அவங்க ரெண்டு பேரையும் இதயத்துல வச்சு தாங்கிக்க கூடிய தாங்கிக் கொள்ளக்கூடிய அப்படி ஒரு நபர் யாரு அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்க. அதை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா நாங்க மத்ததை பொறுமையா பாத்துக்கிறோம். ஆனா அண்ணன் சேகர் பாபுக்கு என்னதான் வந்து ஐயா மு க stalin மீது பற்று இருந்தாலும், திமுகவினுடைய குடும்பத்தின் மீது பற்று இருந்தாலும், விசுவாசம் இருந்தாலும், போற போக்குல ஒரு உண்மையை சொல்லிட்டு போயிட்டாப்ல. அதை வந்து நம்ம வெளிப்படையா அதை பேச முடியாதுன்னு வைங்களேன். ஐயா மு க stalin ராமர்னா ஐயா கலைஞர் கருணாநிதி தான் தசரதன் அப்படிங்கிறத மறைமுகமாக அண்ணன் பி கே சேகர் பாபு சொல்லியிருக்காரோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. அது எது எப்படியோ, நீங்க வந்து பட்டம் கொடுத்துக்கங்க, பவள விழா நடத்திக்கங்க, பட்டமளிப்பு விழா நடத்திக்கங்க, அதை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை. அதை மறைக்கிறதுக்கு என்னென்ன வகையான குட்டிக்கரணை அடிச்சாலும், இந்த சாலையில உட்காந்துக்கிட்டு குரங்க வச்சுக்கிட்டு குட்டிக்கரணை அடிக்க வைப்பாங்கல்ல, பல்ட்டி அடிச்சு காட்டுமா ஆறாராமா ஆறாராமான்னு, அந்த மாதிரி ஆறாராமா ஆறாராமான்னு நீங்க எல்லா அமைச்சர்களும் சேர்ந்து எங்க மாநிலத்தின் முதலமைச்சரை ஆறாராமா என்று ஆட்டி வைக்கிறீங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா மக்களுக்கு அது தெரியாதுல்ல. மக்களுக்கு உண்மை நிலை என்னங்கிறது தெரியணும்ல. தடி எடுத்தவெல்லாம் தண்டக்காரங்கிற மாதிரி அந்த பக்கம் காட்பாடி பகுதி, அந்த பகுதியை முழுக்க அண்ணன் துரைமுருகன் கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது, நீங்க வட சென்னை முழுக்க சேகர் பாபு அவர்கள் கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது, அங்க மார்வாடியா இருந்தாலும் எவனுக்கா இருந்தாலும் எல்லாத்துக்கும் வந்து நல்லது கெட்டது எல்லாத்தையும் பண்றது அண்ணன் சேகர் பாபு தான். அதே மாதிரி இங்கிட்டு திருச்சி இந்த பகுதியை எடுத்துக்கிட்டா ஐயா கே என் நேரு, அவரை தாண்டி ஐயா stalin உக்கு வந்து எதுவுமே தெரியாது அந்த மாதிரி. அதே மாதிரி இங்கிட்டு அன்பில் மகேஷ், இப்படி நிறைய அமைச்சர் பெருமக்கள், அந்த பக்கம் K K S S R, அங்கிட்டு போனா கீதா ஜீவன், இப்படி பல பேர் சேர்ந்து இந்த மாநிலத்துடைய முதலமைச்சரை ஆட்டு வைக்கிறீங்கிறது மக்களுக்கு வெளிப்படையாக தெரியணும். நீங்க பாதிப்பே இல்லைங்கிறீங்கல்ல, பாதிப்பே இல்லை, அப்புறம் எதுக்கு வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க ஒவ்வொருத்தருக்கும்? அதுவும் முப்பத்தி ஐந்து லட்சம் மக்கள் வந்து குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கு நாங்க வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க போறோங்கிறீங்கல்ல, எதுக்கு கொடுக்குறீங்க? சென்னையை தான் மீட்டுட்டாரே ராமர் ஐயா stalin, அவர் மீட்டதுக்கு அப்புறமேட்டு எதுக்காக நீங்க வந்து ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும்? இதுக்கு எதுக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் நிதி கேட்கணும்? nirmala sitharaman அவர்களுக்கு கடிதம் எழுதுறீங்க, பதினோராயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து எங்களுக்கு நிவாரண தொகையாக பேரிடர் மீட்புக்காக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களே, அது எதுக்கு? பேரிடர் மீட்பு குழுவை வந்து நாங்கள் விரைய செஞ்சிருக்கிறோம், பேரிடர் மீட்பு குழுவெல்லாம் வந்து நாங்கள் துரிதப்படுத்தி இந்த வேலையை செஞ்சு முடிச்சோம் அப்படின்னு பேசுறீங்களே, பாதிப்பே இல்லாத இடத்துல எதுக்கு நீங்க வந்து இவ்வளவு பேரை வச்சு வேலை செய்யணும்? பாதிப்பே இல்லாதவங்களுக்கு எதுக்கு நீங்க பதினோராயிரம் கோடி இழப்பீடு கேட்கணும்? பாதிப்பே இல்லாத இடத்துக்கு எதுக்காக ஐயாயிரம் கோடி நீங்க மத்திய அரசு ஒன்றிய அரசு கிட்ட கேட்கணும்? அப்ப இது எல்லாமே பாதிப்பு இருக்கு, பாதிச்சிருக்கு. ஆனா நீங்க அதை வந்து வெளிப்படையா மக்கள்கிட்ட சொல்லல. இதுல மாநிலத்தின் முதலமைச்சர் அவரு அவர் பங்குக்கு அவர் ஒரு காமெடி சொல்லணும்ல. இப்ப சேகர் பாபு ஒரு காமெடி சொல்லிட்டாரு, இந்த பக்கம் பிரியா ஒரு காமெடி சொல்லிட்டாங்க. அப்ப மணமக்கள் வந்து ரொம்ப சோர்வா இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு காமெடியை இவர் சொல்லணும்ல. அப்ப இவர் வந்து என்ன பண்றாரு, இவர் ஒரு காமெடியா சொல்றாரு. அரசியல் பாகுபாடுகள், ஒன்றிய அரசுக்கும் நமக்கு முட்டல் மோதல் முனகல் இதெல்லாம் இருந்தாலும் மத்திய குழு, அதாவது ஒன்றிய குழு இருக்குது இல்ல, அந்த ஒன்றிய குழு தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்களே நம்மளை பாராட்டிட்டு போயிருக்கிறாங்க. இவ்வளவு வெள்ள மீட்புகள் பணிகளை வந்து நீங்க இவ்வளவு விரைவா துரிதமா செயல்பட்டிருக்கீங்க அப்படின்னு அவங்க பாராட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே சிரிச்சுக்கிறார். அந்த வெள்ள மீட்பு குழு வந்தாங்கல்ல, பார்வையிட வந்தாங்கல்ல ஆய்வு குழு, அந்த ஆய்வு குழுவை எங்க கூட்டு போய் காட்டினீங்க? கே கே நகர்ல கூட்டு போய் காட்டினீங்களா? இல்ல எழில் நகர்ல கூட்டு போய் காட்டினீங்களா? திருவொற்றியூர் கூட்டு போனீங்களா? அல்லது இந்த பக்கம் வேளச்சேரி கூட்டு போனீங்களா? வேப்பேரி பக்கம் கூட்டு போனீங்களா? புளியந்தோப்பு பக்கம் கூட்டு போனீங்களா? எங்க கூட்டிட்டு போய் நீங்க அவங்களுக்கு பார்வையிடுங்க, நாங்க எப்படி களப்பணி செஞ்சிருக்கோம்னு ஆய்வு நடத்துங்க அப்படின்னு எந்த இடத்த கூட்டு போய் காமிச்சீங்க? மவுண்ட் ரோட்டை காமிச்சிருப்பீங்க, சென்னை மெரினா பீச் இருக்குதுல்ல, அந்த பீச் சாலைகளை காமிச்சிருப்பீங்க. அதனால அவங்க மூணு நாள் ஆய்வு செஞ்சுட்டு, ஆஹா ஆக சிறந்த செயல்பாடுங்க, இதை வந்து நாங்கள் பாராட்டியே ஆகணும், எங்களை விட மத்திய ஒன்றிய அரசாங்கத்தை விட திராவிட மாடல் அரசாங்கம் வந்து உங்களுக்கு வந்து பாராட்டுகளை தெரிவிக்குது அப்படின்னு. இந்த பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க வேலை செய்யல, இவங்க வேலை செய்யாத அவங்க வந்து ஆய்வு பண்ண வர்றாங்க, அவங்களும் சொல்றாங்க சிறப்பாக வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு. அப்ப பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்கிறவங்க இன்னைக்கும் பாதிக்கப்பட்டு தண்ணிக்குள்ள இன்னமும் இருக்கக்கூடிய மக்கள் அவங்கெல்லாம் யாரு? அவங்கெல்லாம் எந்த ஊர்ல இருக்கிறாங்க? அவங்கெல்லாம் சென்னையே கிடையாதா? அவங்கெல்லாம் தமிழ்நாடே கிடையாதா? ஏய், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய மேற்கூரை இடிஞ்சு மாணவர்கள் எட்டு பேருக்கு மேல காயமடைஞ்சிருக்காங்க. இது செய்தி உண்மைதானே? இது இல்ல இதுவும் போலியான செய்தின்னு சொல்ல போறீங்களா? அது சென்னையை சுற்றி உள்ள ஒரு ஐந்து மாவட்டங்கள், அந்த ஐந்து மாவட்டங்கள்ல வெள்ள பாதிப்புகளே இல்லை அப்படிங்கிறீங்க. அப்ப பள்ளிக்கூட மேற்கூரை எப்படி இடிஞ்சு விழுந்தது? மதிய உணவு சாப்பிட்டு இருக்கும்பொழுது அரசு பள்ளிக்கூடத்தினுடைய மேற்கூரை இடிஞ்சு விழுந்து அதுல வந்து கிட்டத்தட்ட எட்டு பேருக்கு மேல காயமடைறாங்க. அது ஓடுதான், ஓடுங்கிறதுனால பெரிய சேதம் இல்லாம தப்பிச்சிட்டாங்க. இதுவே வந்து ஒரு கான்கிரீட் சுவரா இருந்திருந்தா ஏற்கனவே அரசு பள்ளிக்கூடங்களின் நிலைமை எவ்வளவு கேவலமா இருக்குங்கிறது தெரியும். அப்ப இந்த அரசு முழுக்க முழுக்க தன்னுடைய நிர்வாக திறனை அற்ற அரசு. அதை மறைப்பதற்கு மத்திய ஒன்றிய குழு சொல்லிருச்சு பாத்தீங்களா, இந்த மேகசின்ல இப்படி எழுதிட்டாங்க பாத்தீங்களா, சேகர் பாபு அமைச்சர் எப்படி சொல்லிட்டாரு பாத்தீங்களா, மேயர் பிரியா எப்படி சொல்லிட்டாங்க பாத்தீங்களா, கே என் நேரு எப்படி சொல்லிட்டாரு பாத்தீங்களா, துரைமுருகன் எப்படி பேட்டி கொடுத்தாரு பாத்தீங்களா, திமுகவினுடைய வாடகை வாய்கள் எப்படி பேச்சு பாத்தீங்களா. எதுக்குடா இவ்வளவு போய்? மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது உண்மை, மக்கள் ஏமாத்தப்பட்டிருக்கிறது உண்மை. சென்னை பெருவெள்ளம் இந்த தடவை வரலாறு காணாத மழையெல்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பெஞ்ச மழையை விட இந்த முறை மழை பெஞ்சது கம்மி. இதுல ஒன்னே ஒண்ணு, அரசை நம்ம வாழ்த்தணும் அப்படின்னா செம்பரம்பாக்கம் ஏரியினுடைய மட்டத்தை, நீர் மட்டத்தை சரியா வச்சுக்கிட்டது மட்டும்தான். அது முழுசா நிறையாம அது அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா திறந்து விட்டது. அதுதான் மாநிலத்தின் முதலமைச்சர் திருப்பி திருப்பி சொல்றாரு. மாநிலத்தின் முதலமைச்சருக்கு தெரிஞ்சுதான் திறந்து விட்டுருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா? சத்தியமா இல்லை. அதிகாரிகள் சென்னை பெருவெள்ளம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்ததை பார்த்துட்டு மறுபடியும் அந்த ஏரி நிறைஞ்சிச்சுன்னா மறுபடியும் கரைகளை உடச்சு விடுற மாதிரி ஆயிடும், அதனால முன்கூட்டியே அதை கொஞ்சம் கொஞ்சமா திறந்து விடணும்னு அதிகாரிகள் முடிவு செஞ்சு செஞ்சிருப்பாங்களே ஒழிய, ஐயா stalin சொல்லி stalin தான் இதை திறந்து விட சொன்னாருன்னு யாரும் நம்பிராதீங்க. stalin ஐயாட்ட போய் ஐயா வெள்ளம் வருது, அதுல அவரே சொல்றாரு, எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எச்சரிக்கை சொன்னாங்க, எச்சரிக்கை தெரிவிச்சாங்க, நாங்க இல்லைன்னு சொல்லலைங்க. மிக கனமழை, கனமழை, புயலுடன் காற்று, காற்றுடன் கூடிய மழை இப்படிதான் சொன்னாங்களே தவிர வெள்ளம் வரும்னு சொல்லவே இல்லைங்க. வெள்ளம் வரும்னு சொல்லியிருந்தா ஐயா மு க stalin பண்ணியிருப்பாரு. ஆக வெள்ளம் வருதா, வெள்ளத்தெல்லாம் வாங்கி பாக்கெட்டு போட்டு ரேஷன் கடையில் கொடுத்து வித்துருக்கா, பொங்கல் வருது இல்ல அதுக்கு வெள்ளம் தேவைப்படும் அப்படின்னு அவர் அதை தான் சொல்லியிருப்பாரு. இந்த வெள்ளத்தை பேசினா அந்த வெள்ளம் வரும், அந்த வெள்ளத்தை பேசினா இந்த வெள்ளம் வாங்கி ஏற்கனவே பேசினது தானே. எங்க வெள்ளம் உருகுதுன்னா எங்க வெள்ளத்துக்கு மெல் மெல்டிங் பாயிண்ட் ஒன்று இருக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு லூஸ் ஒருத்தன் உட்காந்து மீடியால பேசிட்டு இருந்தால, அந்த மாதிரி கூமுட்டைகள் நிறைந்த ஆட்சி தான் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கு. அப்படி ஒருவேளை வெள்ளம் வருது அப்படின்னு முன்கூட்டியே எச்சரிக்கை விடுத்திருந்தா கூட என்ன திமுக காரங்கெல்லாம் போய் கையில் அப்படி சட்டியை தூக்கிட்டு நின்றுப்பீங்களா? தண்ணி ரோட்ல உழுவாம அப்படியே அங்கங்க அப்படியே தாவி தாவி பிடிச்சிக்கிட்டு இங்க மக்களை நாங்கள் மீட்க போறோம், எங்க ராமர் மீட்க போறாரு அப்படின்னு சட்டியோட தெரிஞ்சிட்டு இருப்பீங்களா? இந்த கொரோனா காலத்துல தட்டை தட்டுங்க, எல்லாம் ஒளியை எழுப்புங்க, கொரோனா ஓடிரும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி எதுவும் வித்தியாசமான நடைமுறை எதுவும் நீங்க கடைபிடிக்க போறீங்களா? அவங்க வந்து பொய் சொல்றாங்களோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்சு கதாபாத்திரத்தின்படி ராமாயணத்தின்படி ராமர் அவர் பொய் சொல்லியிருக்காரோ இல்லையோ, இன்னைக்கு நீங்க சொல்லியிருக்கிற சென்னையை மீட்ட ராமர் இருக்கார்ல, வாயை திறந்தாலே பொய். அதுல ஒரு குறிப்பு ஒன்று சொல்றாரு, நாங்க வந்து அதிமுக ஆட்சிக்காரத்துல வந்து அவங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்த பொருட்களை ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்தாங்க, அந்த மாதிரி நாங்க ஏதாவது கொடுத்தோமா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் கொடுக்கல? இந்த பாருங்க காணொலி இருக்கு, பாக்குறீங்களா?
எம்எல்ஏ பரந்தாமன் இருக்காருல்ல, உங்க கட்சிக்காரர் தான், உங்க ஆளுங்க தான், அவங்க தான் வந்து இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை பார்த்து தனியார் தொண்டு நிறுவனங்கள் கொடுத்த பொருளை, இது மட்டும் இல்ல நிறைய காணொலிகள் வெளிவந்திருக்குது. தனியார் தொண்டு நிறுவனங்கள் கோயம்புத்தூர்ல இருந்து மற்ற மாவட்டங்கள்ல இருந்து கொடுத்துட்ட பொருளை ஸ்டிக்கர் ஒட்டி தமிழ்நாடு அரசு கொடுப்பதாக விளம்பரம் பண்ணது அவங்க மட்டும் இல்ல, நீங்களும் அந்த வேலையை தான் செஞ்சிருக்கீங்க. ஐயா உதயநிதி stalin இருக்காருல்ல, அவரு அவரு கொடுத்த பொருட்களுக்கு அவர் வந்து அவர் ஸ்டிக்கரை ஒட்டி தான் கொடுத்திருக்கிறாரு. அப்படி ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை செய்யற நீங்க ராமரா? இவர்களுக்கு வரலாறும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்ல இருந்து எல்லோரும் இவங்க வந்து ஒரு பின்பத்துக்காக இந்த மக்களை ஏமாற்றுவதற்காக பெரியாருங்கிற போட்டோவை தூக்கிட்டு வருவாங்க. இந்த பெரியாருங்கிற போட்டோவை வச்சுட்டு நீங்க எத்தனை நாளைக்கு வண்டி ஓட்ட முடியும்? பெரியார் சொல்லாதே பெரியார் சொன்னாரு எம் எம் அப்துல்லா, புதுக்கோட்டையை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்றத்தில் பேசி, ஏங்க பெரியாரை பத்தி நீ பேசுற, பெரியாரினுடைய சிந்தனைகளை கண்டு போய் நாடு முழுக்க விதைக்க போறேங்கிற, பெரியாரின் வழி பின்பற்றுவோங்கிற, பெரியாரின் வழியை நீங்க பின்பற்றதில்லை, பெரியார் இந்துவாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, நீ வந்து இப்ப இந்துக்களாக இருப்பேன்னு சொல்ற, நீ இந்துக்கள்னு ஏத்துக்கிற, சரி போய் தொலை. அந்த இடத்துல நீங்க பெரியாரை மதிக்கல. பெரியார் சொல்லாத ஆஸ்திரியா ஸ்டாம்ப் அடிச்சாங்கன்னு சொன்னாங்கல்ல கலைஞர் கருணாநிதிக்கு, வைக்கம் போராட்டத்தில் பெரியார் வந்து பங்கேற்றாரு, அவர் தான் வைக்கம் போராட்டத்தை நடத்தினாருன்னு ஒரு பொய் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி தொடர்ச்சியான பொய்களை, தொடர்ச்சியான அவதூறுகளை வந்து இவங்க பேசிட்டே இருக்காங்க. அப்படி எம் எம் அப்துல்லா நாடாளுமன்றத்தில் பேசுறாரு, காஷ்மீர் சிறப்பு சட்டம் குறித்து, காஷ்மீர் குறித்து அன்னைக்கே பெரியார் சொன்னாரு. பெரியார் எங்க சொன்னாரு காஷ்மீரை பத்தி? பெரியார் காஷ்மீரை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. அது பேசுனது viduthalai யில வெளியான அந்த பத்திரிகை வந்து குத்தூசி சா குருமூர்த்தின்னு ஒருத்தர், அவரு தலையங்கம் போட்டு எழுதியிருக்கிறாரு, காஷ்மீர் இதுல வந்து யாரும் தலையிடக்கூடாது, அந்த காஷ்மீர்ல இருக்கக்கூடிய இந்தியரும் வெளியேறுங்க, பாகிஸ்தானும் வெளியேறுங்க, காஷ்மீரிய மக்கள் முடிவு செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு குத்தூசி குருசாமி எழுதுனதை பெரியார் சொன்னாருன்னு அடிச்சாங்க பாருங்க ஒரு அந்தர் பல்ட்டி. அப்படி பெரியாரனுடைய அந்த போலி பின்பம், பெரியார் சொன்னதாக போலி கருத்துக்கள் சொல்றது மக்களிடத்துல வெளிப்படுது, மக்கள்கிட்ட வந்து அது தெளிவு பெறுது, இது பெரியார் சொன்னதே இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் டேக் டைவர்சன், சென்னை பெருவெள்ளத்திலிருந்து டேக் டைவர்சன் பெரியாருக்கு போனாங்க, அங்கிருந்து டேக் டைவர்சன் பெரியார்ல இருந்து இப்ப திருப்பி சென்னை பெருவெள்ளத்துக்கு வந்தாங்க, இப்ப திருப்பி டேக் டைவர்சன் போட்டு ராமருக்கு போயிட்டாங்க. இவங்க கடைசியில எங்க போய் நிக்கிறாங்க பாருங்க. இதனால தான் சொல்றோம், பாஜகவும் காங்கிரசும் வேறு வேறு இல்ல, திமுகவும் அதிமுகவும் வேறு வேறு இல்ல. அவங்க கொள்கையே அற்றவர்கள், கொள்கை நிலைப்பாடு அற்றவர்கள். அவங்க எப்ப வேணாலும் எதுக்கு வேணாலும் மாறிக்குவான். திடீர்னு நாத்திகம் பேசுவான், திடீர்னு வந்து கடவுள் நம்பிக்கைம்மா, திடீர்னு வந்து எல்லா மக்களுக்குமான நம்பிக்கைம்மா, சொந்த வீட்டுக்குள்ள சனாதனத்தை ஒழிக்க மாட்டான், சொந்த கட்சிக்குள்ள சனாதனத்தை ஒழிக்க மாட்டான், ஆனா சனாதனத்தை ஒழிப்பாங்க. அப்புறம் சனாதனத்தை ஒழிப்பேன்னு நான் சொன்னது தவறு தாங்க, ஒரு அமைச்சராக இருந்துட்டு பேசக்கூடாது, அது என்னோட தனிப்பட்ட கருத்து அப்படின்னா அது அப்படியே அந்தர்பல்ட்டி அடிப்பாங்க. இதே போலதான் காங்கிரசும், பிஜேபி என்ன நிலைப்பாடு எடுக்குதோ அதுதான் காங்கிரசும் எடுக்கும், திமுக நிலைப்பாடு எடுக்குதோ அதுதான் அதிமுக எடுக்கும். ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது ஒரு நிலைப்பாடு. எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது மக்களுக்காக உழைப்பாங்க, மக்களுக்காக நேரத்தை செலவு செய்வாங்க, மக்களுடைய துன்ப துயரங்கள் எல்லாத்தையும் அடுக்கடுக்காக எடுத்து அடுக்குவாங்க. ஆனா ஆட்சி அதிகாரத்துக்கு போயிட்டா குறவுல காலை வச்சு மிதிப்பாங்க. இவ்வளவுதான் இந்த அதிகாரங்கள். இந்த அதிகாரம் என்னைக்கு மக்களுக்காக நிற்கக்கூடிய நபர்கள் பக்கத்துல வருதோ அன்னைக்கு தமிழ்நாடு சிறக்கும். இல்ல அப்படின்னா இந்த மாதிரி ராமரு, அனுமாரு, சீதை இப்படின்னு புதுசு புதுசா ஒரு கேரக்டரை உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப ஐயா stalin ஐ வந்து ராமர்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப இந்த இதுல வந்து ஒரு கேரக்டர் ஒன்று வரணும். இப்ப அனுமார் வந்திருக்காரு, நீங்க வந்து வாலியை வந்து யாராவது ஒரு கேரக்டர் சொல்லிக்கங்க, விபீஷணன் ஒரு கேரக்டர் சொல்லிக்கங்க, இப்படி நீங்க பல கேரக்டர் கொடுத்தாலும் ராமருக்கு மித மிகப்பெரிய உதவிகளை செய்த அணில், அந்த அணில் இன்னைக்கு சிறைப்பட்டிருக்கு. அந்த அணிலை மீட்பதற்கு முதல்ல உங்க ராமரை போராட சொல்லுங்க. அந்த அணிலை வெளியில கொண்டு வர்றதுக்கு உங்க ராமர் உண்மையிலுமே போராடி அவரை கொண்டு வந்துட்டா இவரை ராமர்னு நாங்க ஏத்துக்கிறோம். இல்லை அப்படின்னா